நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம் கத்தருடைய பிரசத்த நாம் மகிமைப்படுவதாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் மனசு ரொம்ப பட அடிச்சிட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு ரொம்ப பயத்தோடு கூட இருதயம் ரொம்ப வேதனையோடு கூட இருக்கிறா என்னமோ நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப திகைப்போடு கூட இருக்கீங்களா ரொம்ப யோசிக்கிறேங்க ஆனால் என்னால் ஒரு காரியத்தை ஸ்டடியாக நின்று அது செய்ய முடியல என் மனசு அப்படியே அழ இருக்குது மனசில் ஒரு சமாதானம் இல்லை மனசில் ஒரு சந்தோஷம் இல்லை இருதயத்தில் ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் என் இதயத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு நிரந்தரம் இல்லாதது போல இருக்குது நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோடு கூட வாழ்க்கையில் ஒரு முடிவுமே இல்லாமல் முடிவே கூட தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா ரொம்ப யோசனையில் இருக்கீங்களா கர்த்தனைக்கு அவங்க கூட பேசுகிறாங்க என்ன வார்த்தை தெரியுமா சங்கீதம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துடைய கடைசி பகுதியில் கத்த சொல்கிறார் அவர் உங்கள் இருதயத்தை உங்க உங்க இருதயத்தை தேவ நினைச்சி வரா திட்டப்படுத்துவாராம் இங்கிலீஷ்ல சொல்லப்படுகிறது ஸ்ட்ரென்த் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் உங்க ஹார்ட்டை கத்த ஸ்ட்ரென்த் அவுட் பண்ணுவாராம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அலை பாய்ந்து கொண்டு குழப்பத்தோடு கூட திகைப்போடு கூட என்ன செய்யறது நமக்கு எப்போ ஒரு இருக்குது என்னால ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல நான் நிறைய நேரம் என் முடிவுல நான் தப்பா புரிஞ்சுக்கிறேன் தப்பா எடுத்துறேன் எனக்கு முடிவு எடுக்க கூட தெரியல என் மனசு எப்பவுமே ஒரு ஒரு அழைப்பாகிற இடத்தோடு இருக்கிறது என் இருதயம் இல்லை என் இருதயம் ரொம்ப ஆடின ஆடிக்கொண்டிருக்குது சொல்லுவாங்கள சில பேர் நான் ஆடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல அதே போல ஹிருதம் இன்னைக்கு இருக்கலாம் கத்தரு உங்க இருதயத்தை இன்னைக்கு ஸ்திரப்படுத்துவேன்னு சொல்றாங்க ஸ்திரப்படுத்துவார் உங்க ஹிருதியத்தை ஸ்திரப்படுத்துவார் தாவீதியோட இருதயம் சவுள நினைச்சாலே உனக்கு திடமுனது இல்லாமல் போயிடும் அதே நேரத்துல சவுளுடைய இருதயம் தாவீதம் நினைச்சா திடமற்று போயிரும் ரெண்டு பேருக்கும் பயம் ரெண்டு பேருக்கும் பயம் ஆனா இங்க இந்த வேதாசரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது ம கத்தருக்கு காத்திருக்கிறவங்க சவுள் கத்தருக்கு காத்திருக்கல தாவித கத்திற்கு காத்திருந்தான் தேவன் அவதயத்தை சவுல் கத்துடைய சமூகத்துல காத்திருக்கல எப்பாவித தேடணும் தாவிதை தேடணும் தாவித கொள்ளணும்னு அவன் ஸ்திரப்பட வாய்ப்பு கொடுக்கல இன்னைக்கு கத்தர் உங்க கூட பேசிட்டு இருக்கிறாரு எதையும் குறிச்சி கவலைப்படாதீங்க உங்க இருதயத்துல எல்லா குழப்பங்களுக்கும் கத்தர் நல்ல ஒரு முடிவை கொடுப்பார் உங்க இருதயத்துல எல்லா விதமான சூழ்நிலைகளுக்கும் கத்தர் ஒரு நல்ல முடிவை வைச்சிருக்கிறார் எப்படிவே பயப்படாதீங்க உங்கள் இருதயத்தை நீங்கள் ஸ்திரப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களால் முடியாம இருக்கலாம் ஆனா நீங்க காத்திருக்கிறவரால் கூடும் நீங்க யாருக்கு காத்திருக்கீங்களோ ஆண்டவராக ஏசு கிறிஸ்துக்கு நீங்கள் காத்திருப்பீங்கன்னா உங்கள் இருதயத்தை நிச்சயமாக அவர் ஸ்திரப்படுத்துவார் இனி இப்படிப்பட்ட சூழ்நிலை வராது மனசுக்குள்ள பதட்டம் வராது படபடன்னு அடிச்சிட்டு இருக்கே அந்த சூழ்நிலை வராது இன்னைக்கு கத்த உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி மன நிம்மதியை கொடுத்து ஒரு சந்தோஷத்தை கத்த கொடுப்பாராங்க காட் பிளஸ் யூ